தாய்மொழியாம் தமிழ்மொழியில் பாடுறதுங்கிறத தாண்டி இந்த வயசில் இத்தனை மொழிகள் அவர் பாடினது எல்லாருக்கும் வியப்பூட்டது அதை தாண்டி அவருடைய நடனம் அவர் அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அந்த பாட்டு வரும்போது அதில் இவ்வளோ நேரம் ஆடி இருக்க மாட்டான் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் தான் அதில் இருப்பான் ஆனால் நிச்சயமாக அந்த பாட்டும் சரி அந்த நடனமும் சரி அது நிச்சயமாக பேசப்படும் நான் நம்புகிறேன் ஆக இந்த இடம் இந்த ஆட்கள் எல்லாருமே மிக மிக ராசியானவர்கள் ஒரு இறைவனால் ஆசிரிக்கப்பட்டவர்களாகத்தான் நான் கருதுகிறேன் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வில் உங்களோடு ஒருவனாக நானும் கலந்து கொண்டு வருவதில் எனக்கு ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி அதாவது இதில் எனக்கு ஒரு சின்ன கிரெடிட் என்ன அப்படின்னா முதல்ல வந்து இந்த இடத்துக்கு வந்தவொன்னே என்னுடைய பழைய கால வாழ்க்கை தான் ஞாபகத்துக்கு வருது ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரங்கங்கள்ல இது முதன்மையான அரங்கம் இந்த அரங்கத்தில் ஒரு ஒரு பாடகனாக நான் ஒரு மேடை பாடகனாக இந்த சென்னையினுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது இதுக்குள்ளே வந்து பாடுறதுங்கிறது மிகப்பெரிய கனவு அவ்வளோ ஈஸியாக வர முடியாது சபாக்காரங்களும் அவ்வளோ ஈஸியாக புக் பண்ண மாட்டாங்க ஆனால் அதுக்குள்ளே போராடி இதே அரங்கத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சியில் நடத்திய பல பேரில் நானும் ஒருவன் அதே தருணத்தில் என் மனைவி கிரேஸ் வந்திருக்காங்க இதே மேடையில் தான் பிப்ரவரி பதினாலாம் தேதி இதே மேடையில் தான் ஒரு இசை நிகழ்ச்சினுடைய இன்ட்ரவல் டயத்தில் தான் எங்களுடைய ரிசெப்ஷனே இந்த மேடையில் தான் நடந்துச்சு ஸோ இதெல்லாம் என்னுடைய இதே இப்போ தேவானன் வந்தார் தேவாண்ணன் என்னுடைய கச்சேரிக்கு தலைமையேற்று இங்கே ஒரு நிகழ்ச்சி நான் பண்ணேன் அதில் அவர் இப்போ அந்த கருத்துக்களை எங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார் அவர் அவருடைய தம்பி சபேசு முரளி சம்பத்து சிவா எல்லோருமே அதில் கலந்துக்கிட்டாங்க ஸோ ஆக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த அரங்கத்தில் ஒரு ஒரு ஆறு வயசு குழந்த வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நல்ல ஒரு திறமையோடு அதுவும் தாய்மொழியாம் தமிழ்மொழியில் பாடுறதுங்கிறத தாண்டி இந்த வயசில் இத்தனை மொழிகள் அவர் பாடினது எல்லாருக்கும் வியப்பூட்டுது அதை தாண்டி அவருடைய நடனம் அவர் அவருடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் இதில் எதுவும் மிகைப்படுத்தி பேச வேண்டிய அவசியமோ நிர்பந்தமோ இல்லை ஆனால் இதில் என்ன எனக்கு ஒரு க்ரெடிட்னால் இந்த பையனை பார்த்து இவனுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது இவனை ஏதோ ஒரு ஒரு ரூபத்தில் இதுக்குள்ளே கொண்டுக்கிட்டு வரலான்னு அவங்க அப்பா அத்தாளுக்கு முன்னாடி யோசித்தவன் நான் அதை அவங்க இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் தான் அவனை முத மூணு ஆட வச்சேன்னா அந்த பாட்டு வரலை வரும் லேட்டாக தான் வரும் கொஞ்சம் லேட்டாகும் அது ஆனால் அது வரும் அந்த பாட்டு வரும்போது அதில் இவ்வளோ நேரம்லாம் ஆடி இருக்க மாட்டான் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிமிடங்கள் தான் அதில் ஆடியிருப்பான் ஆனால் நிச்சயமாக அந்த பாட்டும் சரி அந்த நடனமும் சரி அது நிச்சயமாக பேசப்படும் நான் நம்புகிறேன் அதே தருணத்தில் இவனை ஆட வச்ச அந்த மாஸ்டரை அவருடைய தாய்க்கு அறிமுகப்படுத்தினது நான் தான் அதே மாதிரி அந்த மாஸ்டரை என்னுடைய ஆல்பத்தில் முதமோ நான் அவரை கோரியோகிராஃபராக இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு பாக்கியமும் கடவுள் எனக்கு தான் கொடுத்தான் ஆக இந்த இடம் இந்த ஆட்கள் எல்லாருமே மிக மிக ராசியானவர்கள் ஒரு இறைவனால் ஆசிரிக்கப்பட்டவர்களாகத்தான் நான் கருதுகிறேன் ஆகவே இந்த திறமையை மேலும் மேலும் வளர்த்து நிச்சயமாக இறைவனுடைய அருளில் என் புள்ள வந்து நன்றி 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 இந்த மலர்களைப் போல அனைவருக்கும் பிடித்தவனாக இவன் உணரப்பட வேண்டும் அப்படிங்கிறது எல்லாம் அல்ல என்னுடைய தெய்வம் தெய்வ திருமகன் பசும்பொன்னாரை வணங்கி வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்